உட்கார்ந்துருத்துல சரியான ஜனங்க உங்களோடு இருப்பாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, ரொம்ப இதுவாக அன்பாக கேட்டிருக்காங்க, பிரியமாக என்கிட்ட கேட்டிருக்காங்க, ஐயா உங்களுக்கு எல்லாமே நல்ல ஜனமாக கர்த்தர் கொடுத்துருக்காரு. நான் நிறைய பேருக்கு சஜஸ்ட் பண்ணேன், நீங்கள் சொல்கிற ஆட்கள் நம்ம அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டோம்னு உங்களுக்கு தெரியும், சொல்கிறேன். இல்லை, இந்த மாதிரி உட்கார்ந்துருக்கிற பொழுது சரியான நபர் மட்டும்தான் நம்மளோட பயணப்பட கர்த்தர் வைப்பார். அது ஒட்டி உறவி ரத்தத்தோடு ரத்தமாக சத்தம் சதை மாம்சம் உடன் பிறப்பாக இருந்தால் கூட அதை எப்படி தூண்டிக்கணும்னு கர்த்தருக்கு தெரியும். நம்ம செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் உட்கார்ந்து பாருங்கள், எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்துருக்கோம், அது அண்ணன் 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 அது உடவே விடாது. இல்லை உண்மையிலே அது ஆத்மாத்மாவே சொல்லுவாங்க. இதில் என்ன இன்னொரு ஸ்பெஷல் விஷயம்னா, எல்லாம் வயசில் பெரியவங்களாக இருக்கிறவங்க தான் என்னை அப்படி கூப்பிடுவாங்க. என்னை விட பெரியவங்களாக இருக்கிறவங்க தான் என்னை அந்த அண்ணன்ட்டு அன்பாக கூப்பிடுவாங்க. அந்த மாதிரியே நடந்துக்குவாங்க. இல்லை நான் தேடி போகிற கணன் இல்லை, என்னை தேடி வர வேண்டிய அவசியமும் இல்லை. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, நீங்கள் உட்காருகிற பொழுது சரியான ஜனங்களை உங்கள் அண்டையில் கர்த்தர் அனுப்புவார். நான் அதனால தான் சொல்கிறது, திருமண விஷயமா இருந்தால் ஓடாத, அமர்ந்துரு, வயசை பார்க்காத, வயசாவதெல்லாம் பார்க்க, நீங்கள் அமர்ந்திருக்கிற நேரத்தில் அமர்ந்துருங்க. ஏற்ற காலத்தில் கர்த்தரவங்களை உயர்த்துவார். என்னை எல்லாம் சபிச்சுட்டே போயிட்டாங்க கொஞ்சம் பேர். உட்காந்துனே இருந்தால் உருப்பட முடியாது தெரியுமா, உட்கார்ந்தே இருந்தால் உருப்பட முடியாதுன்னு இப்படி சொல்லிட்டு போயிட்டு கடைசியில் என்னை ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டான். இந்த மாதிரி விமர்சகர்கள் இருப்பாங்க இல்லையா, கூடவே இருப்பாங்க. இப்போ மாதிரி வீடியோவில் போகிற விமர்சகர்கள் ஏது செஞ்சாலும் சொல்லிட்டே இருப்பாங்க. இப்போ எங்கடா உட்காந்துருக்கிறேன்னா, வாடா படா ஃப்ரெண்ட்ஸு, உட்காந்துனே இருக்கிறியே உனக்கு உறுத்தலையா, உட்காந்து உட்காந்து சேர் உடஞ்சது தான் மிச்சம், சோஃபா தேஞ்சது தான் மிச்சம், குஷன் போனது தான் மிச்சம், தரையே உடஞ்சிச்சா, இந்த மாதிரி உட்காந்தா தரைக்கே தாங்காது, பூமிக்கே தாங்காது, இப்படிலாம் சொல்லுவாங்க. ஃபோன் பண்ணிட்டு ஒரு நாள் கேட்டான், இப்போ எங்கடா உட்காந்துருக்கேன்னு. நான் இப்போ ஏர்போர்ட்டில் உட்காந்துன்னு இருக்கேன், லண்டன் போக போகிறேன்னு. டேய் எப்படி இதெல்லாம்? அது அவங்களுக்கு அந்த தேசத்துக்கு போகிறது அது பெரிய விஷயம் அவங்களுக்கு. அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். நான் போகிறது ஊழியத்துக்கு போகிறேன், அவ்வளோதான். எனக்கு இப்போ உங்கள் வீட்டுக்கு வர்றதும் ஒன்று தான், லண்டன் போகிறதும் ஒன்று தான். ரெண்டுமே சந்தோஷமான விஷயம்னு சொல்கிறேன். அதனால் நமக்கு இதுதான் அதுதான் இல்லை. உட்காருகிற பொழுது சரியான ஜனங்கள் மட்டும்தான் உங்களோட பயணப்பட கர்த்தர் விடுவார். அனனியா சப்பீராள் இவர் உட்கார்ந்துருக்கிற பொழுது இவர் வந்தாங்க, காணிக்கை கொண்டு வந்தாங்க, ஒரு பங்கு வஞ்சித்து வச்சாங்க, ஒரு பங்கு கொண்டு வந்து வச்சாங்க. அதுக்கு தெரியும் உங்களுக்கு ஸ்டோரி நான். அப்போது காணி நிலத்தை விற்று முழு காசும் கொடுக்கணும். பயப்படாதீங்க, அந்த சரிதையே சொல்கிறேன், அவ்வளோதான்.